Thank you Jesus. நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே ராஜா. ஆண்டவரே, அறியாத ஜனங்கள் அறியட்டும் இயேசுவே, உம்மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிப்பீராக ராஜா. ஆண்டவரே அப்பா, கடன் பிரச்சனையில எத்தனை குடும்பங்கள் ஆண்டவரே மரித்து போயிருக்கிறார்கள் அப்பா. அப்பா, அந்த கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை கொடுங்க ராஜா. ஆண்டவரே ராஜா, அப்பா, சமாதானம் இல்லாத குடும்பத்திற்கு சமாதானத்தை கொடுங்க ராஜா. கணவன் மனைவி பிரிந்திருக்கிற வாழ்க்கை மீண்டும் தொடரட்டும் ஆண்டவரே ராஜா. ஒன்று சேருங்க தகப்பனே ராஜா. ஆண்டவரே ராஜா, ஒவ்வொரு திக்கற்ற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற, விதவிமார்களுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே ராஜா, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே ராஜா. அப்பா, எங்கிடத்துல யாரெல்லாம் விண்ணப்பத்தை வைத்திருக்கிறார்களோ, ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்களோ, எல்லாருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே ராஜா. அப்பா, இந்த ஜெபத்தை கேட்டு அநேகரை நீர் ரட்சிப்பீராக ராஜா. ஆண்டவரே அப்பா, சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வியாதியிலிருந்து விடுதலை கொடுங்க, ஒவ்வொரு வியாதிஸ்தலர்களை சுகமாக்குங்க தகப்பனே ராஜா. ஆண்டவரே ராஜா, ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இயேசுவை தொடரட்டும், இயேசுவை தேடட்டும் ஆண்டவரே. வாலிப பிள்ளைகளுக்கு நல்ல வேலையை கொடுங்க ராஜா. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலையை கொடுங்க கர்த்தாவே ராஜா. ஒவ்வொரு ஆண்டவரே சப்பா, தாய்மார்களுக்கு தகப்பன்மார்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே ராஜா. ஒவ்வொரு ஏழை எளியவர்களை ஆசீர்வதிங்க கர்த்தாவே. அப்பா, இந்த மலை மேலே ஏறி ஜெபிக்கிற இந்த ஜெபத்திற்கு ஒரு ஆசீர்வாதத்தை நீர் கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, மோசேயோடு பேசின தேவன், ஈசாக்கோடு பேசின தேவன், ஆபிரகாமோடு பேசின தேவன் இன்று எங்களோடு பேசியதற்காய் நன்றி கர்த்தாவே ராஜா. ஆண்டவரே அப்பா, ஜெபிக்க கேட்ட ஒவ்வொரு குறிப்புகள் நம்முடைய கரத்துல வைக்கிறோம் ஆண்டவரே ராஜா. தாய்மார்கள், சகோதரிகள், நண்பர்கள், உறவுகள் அப்பா எங்கிடத்துல வைத்திருக்கிற ஒவ்வொரு விண்ணப்பத்தின் கண்ணீரை அப்பா உம்முடைய பாதத்துல அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே ராஜா. இந்த ஜெபத்தை கேளுங்க, ஆசீர்வதிங்க ராஜா. உம்முடைய பிள்ளைகளை தொடுங்க ராஜா. உம் அறியாத பிள்ளைகளை தொடுங்க, பாவத்துல போகிற பிள்ளைகளை தொடுங்க ராஜா. அப்பா ஆண்டவரே, இந்த மொபைல்ல அடிக்ட் ஆயிருக்கிற சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, அதுல இருந்து ஒரு விடுதலை கொடுங்க. படித்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எக்ஸாம் செய்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ராஜா. நல்ல எக்ஸாம் காணும்படி கிருபை அருளை செய்யுங்க தகப்பனே ராஜா. அப்பா, இந்த வானம் உம்முடைய சிங்காசனம், பூமி இந்த பாதப்படி ராஜா. ஆண்டவரே, இந்த பாதப்படியிலிருந்து உம்மை நோக்கி பார்க்கிறோம் கர்த்தாவே ராஜா. உதவி செய்யுங்க ராஜா, உதவி செய்யுங்க ராஜா. வீடு இல்லாத அனாதை பிள்ளைகளுக்கு துணையா இருங்க தகப்பனே. எல்லாருடைய தேவைகளை சந்திங்கப்பா. என் இந்திய தேசத்தை ஆசீர்வதிங்க, உலக சமாதானத்தை கொடுங்க கர்த்தாவே ராஜா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா ஆண்டவரே. சப்பா, இப்படியா ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்து ஆசீர்வதித்து பலப்படுத்தினதற்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஜெபத்தை கேட்டு பதிலை தந்த தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த அடியேனப்பா, உம்முடைய பிள்ளையை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா. கொடுத்திருக்கிற எல்லாவற்றையும் நேர்த்தியாய் முடிக்க உம்முடைய கிருபை தங்கட்டும் ஆண்டவரே. அப்படியா நீங்கள் ஆசீர்வாதத்திற்காக நன்றி செலுத்துகிறப்பா. துதி கன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். கர்த்தர் மீட்பருமா இருக்கிற இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் என்றென்றும் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். Hallelujah. Thank you Jesus. Thank you Lord. Thank you Lord. Thank you Father. Thank you Lord.
Thank you, Lord. Praise you, Lord. Praise you, Lord. Thank you, Jesus. Thank you.